ஒரு மனுஷனுக்கு மட்டும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது. என்னோட எல்டர் பிரதர்னு சொல்லலாம். என்னோட இவர் என் வாழ்க்கையில வந்த பிறகு எனக்கு பல மாற்றங்கள் கிடைச்சது. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, உங்களை உள்ள யாருக்கு வேணா அவருக்கு ஹெல்ப் கேட்கலாம். என்னை காண்டாக்ட் பண்ணல, அவர் பண்ணலாம். ஓமன் நாட்டில் என்னை ஏதாவது ஒரு ம உண்மையாகவே ஒரு மஞ்சப்பையோட போய் அவர் கதையெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சிலது சொல்கிறேன். ஒரு பெயிண்ட் அடிக்கும் போது is into construction business. Paint அடிக்கிறவனுக்கு கூலி கொடுக்கறது போக நான் ஏறி போய் பெயிண்ட் அடித்த காலம் இருக்குங்கன்னாரு. இன்னைக்கு அவர் வச்சிருக்க கடிலா காரோட விலை ஆறு கோடி. ஸோ நான் இது ஏன் சொல்றேன்னா, உண்மையாகவே உழைப்பால் உயர்ந்தவர், என்னோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், என் பையனுக்கெல்லாம் பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். ஸோ அவர் சில வார்த்தைகள் சொல்லிட்டு இதை முடிஞ்ச உடனே we will go for a break and we are going to close out session. இதில் முக்கியமான விஷயம்னா, நெட்வொர்க்கிங் பண்ண போகிற நீங்கள் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம இங்கே வந்தது நான் யார், என் புலப்படுத்தி பேசுறது, என் பெருமைகளை பேசுறதுக்கு, உங்கள் புல அதை கேட்கறது இல்லை. நீங்கள் முன்னொருத்தர் எதிரில் இருக்கவங்ககிட்ட இன்னைக்கு நெட்வொர்க் பண்ண வந்திருக்கீங்க. நெட்வொர்க்கில் அவங்க பேர், முகவரி, அட்ரஸ் எல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். முதல்ல அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க பிஸ்னஸ் உங்களுக்கு புரியுதா, அந்த பிஸ்னஸை உங்களால் செய்ய முடியுமா, அதில் டவுட் கேளுங்க. அதே போல் உங்கள் பிஸ்னஸ் என்னன்னு அவர்கிட்ட சொல்லுங்க. முதல் எதிராளி எதிரில் பார்த்து ஹலோ சொல்றவங்களோட பிஸ்னஸை கேளுங்க. எடுத்த உடனே உங்க பிஸ்னஸை சொல்லாதீங்க. ரெண்டு, நீங்க உங்க பிஸ்னஸை சொல்லும் போது அவருக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. புரிஞ்சுதான் கேளுங்க, புரிஞ்சது என்ன புரிஞ்சுன்னு கேளுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு தான் வந்திருக்கோம். அதோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அந்த செஷன் முடிச்சுட்டு டேயை க்ளோஸ் பண்றோம். இதுதான் காஃபி கிளப்போட மிஷன். இது வந்து கண்டினியூ ஆகும். We are going to have இந்த ம மலேசியன் ஈவெண்ட்டுக்கு அப்புறம், இந்த மெகா ஈவெண்ட்டுக்கு அப்புறம் we have a weekly meeting, membership recruitment பண்ணுறோம். சார் வந்து ம மஸ்கட்லையும் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மலேசியன் லான்ச்சுக்கு அப்புறம் அடுத்து நாங்கள் மஸ்கட் போகிறோம், அங்கேயும் லான்ச் பண்ணுறோம். ஸோ குளோபல் லெவலில் உங்கள் பிஸ்னஸை ஒரு மினிமம் மினிமம் ஒரு டென் கண்ட்ரீஸ் ஒரு ஒன் இயர்க்குள்ளே கொண்டு போகலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். So with that I call upon Jayamma sir to give his speech and let's conclude.
First of all எல்லாருக்கும் காலை வணக்கம். அஹ், அவர் சொன்ன மாதிரி அவர் வந்து என்ன எல்டர் பிரதர்னு சொல்லி அவர் யங்கர் ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு.
Sir அதானே சொல்கிறேன்.
நம்ம ஒரு சாதாரண ஒரு மனுஷன், உங்களில் ஒருத்தன். இது வந்து ஆக்சுவலாக அந்த மாதிரி நெட்வொர்க்கிங் மீட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். நம்ம அட்லீஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை நாலு பேருக்கு சொல்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நாலு பேர் நமக்கு சொல்லி தருவாங்க. அதுதான் மெயின் விஷயம். ஸோ ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி அந்த நெட்வொர்க் is network அப்படின்னு சொல்ல மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒன்றுமே இல்லாமல் நம்ம வெளியில் ஒருத்தரை பார்க்கும்போது ஆப்போசிட்டில் நிற்கிறவர்கிட்ட வந்து அவருக்கு விஷயத்தை கேட்கும்போது நம்ம விஷயத்தை கண்டிப்பாக அவர் கேட்பார். இந்த வகையில் காலையிலேயே நீங்கள் எல்லோரும் ஆர்வத்தோட கண்டிப்பாக இங்கே கூடியிருக்கிறத பார்க்கும்போது எல்லோரும் ஒரு நல்ல ஒரு முயற்சியோட நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு வந்திருக்கீங்க. நல்ல ஒரு தலைமை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன கடின உழைப்பாளின்னு சொன்னார். அவர் வந்து பயங்கரமான உழைப்பாளி, உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்திருக்காது. அதனால தான் எத்தனை பேர் நீங்கள் காலையிலேயே வந்து அவர் கூப்பிட்டதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் முதல்ல இருந்தே இந்த ஒரு முயற்சியை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்றதுக்காக நாங்கள் நிறைய பேசினோம். ஒன்று ரெண்டு தடவை முயற்சி எடுத்தோம். பட் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு டைம் வேணும். அந்த டைமில் உண்மையாகவே பெருசாக ஆகும். இன்றைக்கி இங்கேருந்து தொடங்கியிருக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உலக அளவில் வந்து நாங்கள் நிறைய அந்த மாதிரி அமைப்புகளை பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிஎன்ஐ மாதிரிப்பட்ட அமைப்பு பார்த்துருப்பீங்க. அவங்க ஒன் ஒரு ஒரு பாண்டிங் இருக்காது. ஒரு கமர்ஷியலாக ஃபுல்லாகவே வந்து எங்கேருந்தோ ஒருத்தர் வருவாங்க, பேசுவாங்க, ஓகே, கண்டிப்பாக அது ஒரு ஃப்ரேம். பட் ஆனால் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கவங்க எல்லாம் தமிழர்கள் இங்கே இணைந்திருக்கிறோம். சார் சொன்ன மாதிரி உலகளாவிய தமிழர்களை இணைக்கக்கூடியதுக்கு கண்டிப்பாக இது ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு முதல் இதாக இருக்கும். ஒரு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸில் வளர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து நீங்கள் குஜராத்தி கம்யூனிட்டி எடுத்துக்கலாம். ரெண்டாவது கொஞ்சம் நீங்கள் கேரளைட் கம்யூனிட்டிஸ் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அவங்க வளர்ந்தது ஒன்லி இந்த நெட்வொர்க்கிங்கில் தான். கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போகும்போது இன்னொருத்தரோட ப்ராடக்ட்ஸோ இன்னொருத்தரோட சர்வீசஸோ அங்கே அவங்க சொல்லுவாங்க. அப்போ அதை கொஞ்சம் கூட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, பரவாயில்ல இது நம்ம ஆள் தான், பார்த்துக்கலாம், நம்ம கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெயின். ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்களை பார்த்து பேசும்போது அவங்கக்கிட்ட நேராக வந்து அவங்களோட குறைகளை சொல்லலாம். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட, அதாவது புதுசாக ஒரு இல்லை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்கள கரெக்ட் பண்ணலாம், நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய ஆள் தான், நீங்கள் பிஸ்னஸ் கொடுங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இந்த மாதிரி சொல்லும்போது உண்மையாகவே இந்த தமிழ் சமுதாயத்துக்கான ஒரு என்ன சொல்கிறது திறமை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உலகளாவிய அளவில் இன்றைக்கி யார்கிட்டையுமே இல்லை. உண்மையாகவே நம்பர் ஒன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இன்றைக்கி அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகள்லேயும் தமிழர்கள் தான் இன்றைக்கி அங்கே போய் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே சென்னையில் இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு திறமையான ஒரு கூட்டம் வளரலை. அதுக்கு ஒரே காரணம் நமக்குள்ளே வந்து இந்த கொலாபரேஷன் கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு முயற்சியாக எடுப்போம். கண்டிப்பாக அங்கே பெரிய பெரிய ஆட்கள், பாண்டியன் சார்லாம் வந்திருக்காங்க. உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு மனுஷன். இந்த மாதிரி காலையிலேயே வந்திருக்காருன்னா அவர் சும்மா அப்படி ஒரு விஷயத்த கேட்டால் அதுக்கு பத்து ரெஃபரன்ஸ் கொடுப்பார். ஸோ இதுதான் மெயின். இப்போ அவரை நீங்கள் தனியாக போய் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரம் ஆகும் மினிமம். அவர்கிட்ட கேட்டு அங்கே கேட்டு அவர் பிஸியாக இருப்பார், அங்கே போயிருப்பார். பட் இங்கே வந்திருக்காங்கன்னா வித்தின் ஒரு ஃபைவ் செகண்டில் நீங்கள் போய் பார்த்துடலாம். கண்டிப்பாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவர் ஞாபகம் வச்சிருப்பார். என்றைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கேட்கும்போது அங்கே ஒருத்தர் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்காரு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். இதுதான் வெரி வெரி சிம்பிள். நிறைய பேசுவோம். எனக்கு ஆக்சுவலாக ஒரு கில்ட்டி. ஆக்சுவலாக நாங்கள் முதல் நாள்லேருந்தே நாங்கள் ஆக்சுவலி தான் இது தொடங்கினோம். இது வரி வரக்கூடிய காலங்களில் இதுக்கான ஒரு டைம் போட்டு எல்லாரையும் ஒரு உலகளாவிய ஒரு ஒரு தொழில் ஒரு ஒருங்கிணைப்புக்காக என்னாலையும் முடிஞ்ச அளவுக்கு உள்ள இதுகளை செய்வேன்னு சொல்லக்கூடியதோட எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.